மத்தி மீன் கன்னியாகுமரி ஸ்டைலில் இப்போ குழம்பு வைக்க போகிறோம். இதுக்கு மத்தி மீன் கழுவி வச்சுருக்கிறேன். மத்தி மீன் இருக்குது. இதில் மாங்காய், முருங்கைக்காய் அதையும் போடுறேன். பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் இதிலே போட்டுறேன் ஒன்றா. இதுக்கு மஞ்சத்தூள் போடுறேன், மிளகாத்தூள் போடுறேன், ஸ்பூன் போட்டுக்கிறேன், உப்பு போட்டுக்கிறேன். இது வந்து தேங்காய் கால் மூடி எடுத்து வச்சுருக்கேன். இதில் இஞ்சி, மெ மிளகு போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் போட்டுக்குவோம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கோம். இதை கரைச்சி இதில் ஊற்றிடுவோம். கரைச்சாச்சு, புளியை ஊற்றிக்குவோம். இப்போ நம்ம எல்லாம் ஒன்றா மீன் உடையாமல் கலக்கிக்குவோம். அவ்வளோதான், அடுப்பில் வச்சு வேண்டியது. அதுக்கப்புறம் தாளிச்சிக்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு, வந்து நல்லா வந்துருச்சு. இப்போ தாளிச்சுக்குவோம். அடுப்பில் தாளிக்கிறதுக்கு ஒரு தவா வச்சுக்குவோம்.
நல்லெண்ணெயா?
ம் வடகம் தாளிச்சுக்குவோம். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு, வந்து நல்லா.